இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் பூண்டு குழம்பு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாணல் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு, அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு வதக்கிக்கோங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. முக்கியமாக சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா போட்டு வதக்கிட்டு ரெண்டாவது வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இதோட மசாலா பேஸ்ட்டு கடைசியாக சொல்கிறேன் இதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு. போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதோட மசாலா பாருங்கள், மிளகு, சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா இதை வதக்கிக்கோங்க. வதக்கி இதை அரைச்சிட்டு வதக்கிட்டு நல்லா இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம இப்போ தாளித்து விட்டோம் இல்லைங்களா, அதில் இதை போட்டுக்கோங்க. அந்த மசாலா தாளித்து விட்ட மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற்றிக்கோங்க. கடைசியாக குழம்பு கொதி.